வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் திடீரென ஜனாதிபதி பிரதமரின் செல்வாக்கு அதிகரிப்பு. கிரீஸ் என்ற விமானத்தில் விசித்திர சத்தம், அவசரமாக தரையிறக்கம். சிட்னியில் ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது காரை மோதியவர் கைது. நோர்வேயில் நெடுஞ்சாலை ரயில் தடங்களை விழுங்கிய திடீர் பள்ளம். உக்ரைனை பலிக்கடாவாக்கும் ஐரோப்பா, அமெரிக்க முன்னாள் அதிகாரி குற்றச்சாட்டு. போர் பல மாதங்கள் நீடிக்கும், உக்ரைன் போரை எச்சரித்த ஜெர்மனி. புதிய வியூகத்துடன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த திட்டம், உக்ரைன் அதிபரின் அறிவிப்பால் பதற்றம் நீடிக்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் திடீரென ஜனாதிபதி பிரதமரின் செல்வாக்கு அதிகரிப்பு. பிரதமர் பிரான்சுவா பேருவின் அரசாங்கம் அவரது பிரபலத்தன்மை அதிகரித்துள்ளமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவருடன் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் பிரபலத்தன்மையும் அதிகரித்துள்ளது. ஜனாதிபதியின் பிரபலத்தன்மை +5 அதிகரித்துள்ளது. பிரதமரின் பிரபலத்தன்மை +2 அதிகரித்துள்ளது. கடந்த ஜூலை மாதத்தோடு ஒப்பிடுகையில் ஆகஸ்ட் மாதத்தில் அவர்களது பிரபலத்தன்மை அதிகரித்துள்ளது. பிரான்சுவா பெய்ரு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு வரும் 8ஆம் திகதி திங்கட்கிழமை இடம்பெறவுள்ளது. பிரதமர் கட்டாய பதவி விலகலுக்கு உள்ளாகுவார் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிரீஸ் என்ற விமானத்தில் விசித்திர சத்தம், அவசரமாக தரையிறக்கம். சூரிச் விமான நிலையத்திலிருந்து நேற்று காலை கிரீஸ் செல்லும் எடல்வைஸ் விமானம் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டது. விமானம் ஓடுபாதை 28இல் கிழக்கிலிருந்து வேகமாக செல்வதையும் மணிக்கு 125 கிலோமீட்டர் வேகத்தை எட்டுவதையும் பிளைட் ரேடார் 24 காட்டுகிறது. ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டதை அடுத்து விமானம் திடீரென நிறுத்தப்பட்டு விமான நிலையத்தில் உள்ள தரிப்பிடத்துக்கு திரும்பியது. புறப்படும் போது இரண்டு இயந்திரங்களிலும் ஒரு எச்சரிக்கை செய்தி தோன்றியதாகவும் இதனால் புறப்படுவது நிறுத்தப்பட்டதாகவும் எடல்வைஸ் பேச்சாளர் தெரிவித்தார். பயனாளர்கள் அல்லது பயணிகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஏர்பஸ் A320 விமானம் காலை 10:45 மணிக்கு புறப்பட்டு சுமார் 4 மணி நேரம் கழித்து கிரேக்க தீவான கோசிலில் தரையிறங்க திட்டமிடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சூரிச்சிலிருந்து கோசுக்கு ஒரு மாற்று விமானம் சுமார் 2.5 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. சுவிஸில் 2 மாதங்களாக சிறை வைக்கப்பட்ட முன்னாள் முக்கிய அரசியல்வாதி, முன்னாள் FDP அரசியல்வாதியும் மாநிலங்கள் கவுன்சிலின் முன்னாள் தலைவருமான ஃப்ரெட்ஸ் சீசர் ஜூன் மாத தொடக்கத்தில் கிளாரஸில் கைது செய்யப்பட்டு பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்துக்கு நாடு கடத்தப்பட்டார். பொருளாதார குற்றங்களுக்காக அவர் விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்கப்பட்டதை வாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. 2 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் ஜூலை மாத இறுதியில் சீசர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
சிட்னியில் ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது காரை மோதியவர் கைது. சிட்னியில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் மீது காரை மோதிய 39 வயது நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் 24 வயதுடைய காவல்துறை அதிகாரிக்கு காயம் ஏற்பட்டது. அந்த தகவலை ஆஸ்திரேலிய காவல்துறையும் அந்நாட்டு ஊடகங்களும் உறுதிப்படுத்தின. காரின் ஜன்னல் சேதமடைந்திருந்தது. ரஷ்ய கொடிக்கம்பத்துக்கு அருகே அது கைவிடப்பட்டு கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ரஷ்ய துணை தூதரகத்தில் சட்டவிரோதமாக கார் நிறுத்தப்பட்டிருந்தது குறித்து புகார் கிடைத்தவுடன் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். ஆடவர் தூதரகத்திற்குள் காரை செலுத்துவதற்கு முன்னர் அதிகாரிகள் அவரிடம் பேச முயன்றதாக காவல்துறை குறிப்பிட்டது. நோர்வேயில் நெடுஞ்சாலை ரயில் தடங்களை விழுங்கிய திடீர் பள்ளம். நோர்வேயின் E6 motorway என்ற நெடுஞ்சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டது. பல மீட்டர் நீண்ட திடீர் பள்ளத்தால் நெடுஞ்சாலையின் இரு பாதைகளும் பாதிப்படைந்தன. சாலையில் ஒட்டி அமைந்திருந்த ரயில் தடங்கள் சேதமடைந்ததை காட்டும் படங்களை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டன. சம்பவ இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஊழியர் ஒருவர் மாண்டதாக காவல்துறை தெரிவித்தது. ரயில் தடங்கள் அமைந்திருந்த இடத்தில் நிலத்தை உறுதி செய்யும் பணி நடந்து கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டது. அது திடீர் பள்ளத்தை ஏற்படுத்தியதா என்று தற்போது கண்டறிய முடியவில்லை என சம்பந்தப்பட்ட நிறுவனம் கூறியது. நெடுஞ்சாலைக்கு அருகே இருந்த வீடுகளில் தங்கியிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். உக்ரைனை பலிகடாவாக்கும் ஐரோப்பா, அமெரிக்க முன்னாள் அதிகாரி குற்றச்சாட்டு. அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவு மேம்படுத்தப்படுவதை தடுக்க உக்ரைனை தியாகம் செய்வதற்கு ஐரோப்பிய நாடுகள் தயாராகிவிட்டன என்று முன்னாள் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரி ஸ்காட் ரிட்டர் தெரிவித்துள்ளார். அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் நல்லுறவை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் கடும் எதிர்ப்பு உள்ளது. ரஷ்யா அமெரிக்க உறவை மேம்படுத்தும் முயற்சிகளை எதிர்க்கும் இந்த மக்கள் அதற்காக உக்ரைனை பலிகடாவாக்க தயாராக உள்ளனர் என அமெரிக்க முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஸ்காட் ரிட்டர் குறிப்பிட்டுள்ளார். இது உண்மையிலேயே நடக்க உள்ளது. அவர்கள் உக்ரைனின் இளம் மரபணுக்களை அழிக்க உள்ளனர். இதற்காக விரைவில் 18 வயது இளைஞர்களை ரஷ்ய வீரர்களுக்கு எதிராக போரிட களத்துக்கு அனுப்ப உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். உக்ரைன் இராணுவத்தில் இணைய தகுதியான வயது 25 முதல் 60 ஆகும். போர் துவங்கியதிலிருந்து இராணுவத்தில் சேர பலரும் கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். இதை விரும்பாத இளைஞர்கள் நாட்டை விட்டு தப்பி செல்கின்றனர் என ரஷ்யாவின் அரசு செய்தி நிறுவனமான டாஸ் தெரிவித்துள்ளது. போர் பல மாதங்கள் நீடிக்கும், உக்ரைன் போரை எச்சரித்த ஜெர்மனி. ஜெர்மனியின் தற்போதைய அதிபர் ஃபிரெடரிக் மெர்ஸ் உக்ரைனில் நடந்து வரும் போர் நீண்ட காலம் நீடிக்கும் என்று ஐரோப்பிய நாடுகள் தயாராக இருக்க வேண்டும் என எச்சரித்துள்ளார். ரஷ்ய பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இல்லை எனவும் உக்ரைனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை முன்வைக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஃபிரெடரிக் மெர்ஸ் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோனுடன் இணைந்து நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ராஜதந்திர முயற்சிகளுக்கு பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை சந்திக்க தயாராக இல்லை என்பது தெளிவாகிறது என்று கூறினார். போர் இன்னும் பல மாதங்களுக்கு நீடிக்கலாம், அதற்கு நாம் எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும் என்று மெர்ஸ் தெரிவித்தார். ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகளை விதிக்க முடிவு செய்துள்ளன. ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படும் மூன்றாம் தரப்பு நிறுவனங்களையும் குறிவைத்து இந்த தடைகள் விதிக்கப்படும் என்று இரு நாட்டு தலைவர்களும் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் போர் அதன் பொருளாதார மற்றும் இராணுவ பலத்தால் தொடர முடியாத நிலை ஏற்படும் வரை அது போரை நிறுத்தாது என்றும் மெர்ஸ் குறிப்பிட்டார். புதிய வியூகத்துடன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த திட்டம், உக்ரைன் அதிபரின் அறிவிப்பால் பதற்றம். ரஷ்யா மீது புதிய வியூகத்துடன் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக உக்ரைன் அதிபர் அறிவித்துள்ளார். உக்ரைனின் போர்க்கப்பல் மீது சமீபத்தில் ரஷ்யாவின் ஆளில்லா உளவு விமானங்கள் தாக்குதல் நடத்தி அதனை அழித்தது. இந்த சூழலில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யாவுக்குள், குறிப்பாக மொஸ்கோ மற்றும் கிரெம்ளின் ஆகிய பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் என்று செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது போர் உக்ரைன் மண்ணில் மட்டுமல்ல, ரஷ்யாவுக்குள்ளும் நடக்கும் என்பதை வெளிப்படுத்த உக்ரைன் மேற்கொள்ளும் நடவடிக்கை என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர். ரஷ்யாவின் இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பை தாக்குவதன் மூலம் ரஷ்யாவின் போர் திறனை பலவீனப்படுத்துவது உக்ரைனின் முக்கிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்குதலை நடத்துவது இது முதல் முறையல்ல. ஆனால் இந்த அறிவிப்பு உக்ரைனின் புதிய போர் உத்தியை வெளிப்படையாக உறுதிப்படுத்துகிறது என்று சர்வதேச பார்வையாளர்கள் கருதுகின்றனர். ரஷ்யாவின் மையப்பகுதியில் தாக்குதல் நடத்துவதன் மூலம் உக்ரைன் போர் தனது நாட்டிற்குள்ளேயே மட்டும் கட்டுப்படுத்தப்படவில்லை என்பதையும் ரஷ்யாவின் பொதுமக்கள் மற்றும் இராணுவ தளபதிகள் மீதும் அதன் தாக்கம் இருக்கும் என்பதையும் உணர்த்த முயற்சிக்கிறது என்று கூறப்படுகிறது. செலன்ஸ்கியின் இந்த அறிவிப்பு ரஷ்யா மேலும் ஆக்ரோஷமான நடவடிக்கைகளை எடுக்க வழிவகுக்கலாம். இதனால் போர் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது.